ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேச்சுரலாக எப்படி ஹேர் கலர் சேஞ்ச் பண்ணுறது, அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது தான். இதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது டிகாஷன் வந்துட்டு எடுத்துக்கணும். உங்கள் முடிக்கு ஏற்றவாறு நீங்கள் டீ தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து 2 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா 1 டம்ளர் மாறுற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நான் Henna பவுடர் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த டிகாஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அடிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா லெமனும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் அடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்ளை பண்ணுற பேக் வந்து ஹேரில் அப்படியே நிற்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நைட் ஓவர் நைட் வந்து ஃபுல்லாக வச்சிடணும். அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் இந்த பேக்கை வந்து அப்படியே வந்து தலையில் வந்துட்டு லேயர் லேயராக எடுத்து தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணதையுமே இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் லேயர் லேயராக எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்களே பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஹெல்ப் கேர்னா இருந்தால் அவங்கள அப்ளை பண்ணி விட சொல்லுங்கள். ஸோ அதை வந்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 hours ஆகுது நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா வர வரன்னு ஆகிடும். நான் ஏன் வந்துட்டு நேச்சுரலாக கிடைக்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணல அப்படின்னா, அந்த மாதிரி தானே யூஸ் பண்ணோம் அப்படின்னா தலையில் வந்துட்டு அந்த சொனான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நிறையா வந்து இருக்குது. அது போகவே போகாது. அப்படி போச்சுனாலுமே அது என்ன ஆகுது அப்படின்னா பொடுகாக மாறிடுது. கம்மியான ஹேர் இருந்தால் அதை ட்ரை பண்ணலாம். பட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா எனக்கு இந்த பவுடர் வந்து கடையில் கிடைக்கிறது ஒர்க் அவுட் ஆகுது, அதனால நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆன பின்னாடி நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக ரன்னிங் வாட்டரில் வந்துட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. கையை விட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துவட்டிட்டு, நான் உங்களுக்கு ஹேர் காமிச்சிருக்கேன், இந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பட் வந்து இதுக்கப்புறமா ஒரு 1 வீக் வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஆயில் வைக்கணும். நீங்கள் வந்து இதுக்கப்புறமே வந்து ஆயில் வச்சிடணும். ஆயில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ் கழிச்சு திருப்பி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கோல்டன் கலரில் மாறி இருக்கும், பிளாக்காக மாறாது. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye.